ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குது என்ன பார்க்குறீங்க? இந்த நிஷா இருக்கா இல்லையா, சைன் சக் தட்டதில் ஒன்றா நம்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவ இருந்துக்கிட்டு அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் முடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா இவ என்ன சொல்கிறான்னா, அக்கா நீங்கள் தான் இதை வந்து ஒரு நல்லபடியாக ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி இப்போ அக்கா ஆகிட்டாங்களாமா. என்னடா இது புது கூத்தாக இருக்குது, என்னடா இது நடக்கிற இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றும் தாங்க முடியல. நிஷாவை அடிச்சுக்க ஆளே இல்லைன்ற மாதிரி ஓவராக சீனா போட்டுட்ருக்கா. ஏன்னா இப்போ அவளோட அக்காவோட கல்யாணம் இல்லையா இது, அதனால் ஓவராக பண்ணிகிட்ருக்கா. சரி என்னவோ சீனா போடணும்னு நினச்சி ஆரம்பிச்சிட்டாளுங்க. ஆனால் இது உண்மை அப்படின்னு தெரியாமல் பண்ணுறது தான் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த அளவுக்கு அந்த ரேணுகாவுக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்ற அளவுக்கு உண்மையான ரேணுகாவே இல்லை. சுடர் அப்படின்ற பேரில் அவள் இந்த வீட்டை சூறையாட வந்திருக்க ஒரு சுனாமி, அது தெரியாமல் இவங்க எல்லாரும் ஓவராக சீனா போட்டுட்ருக்காங்க. சரி நீங்கள் எங்கேயாச்சும் போட்டுக்கோங்க, எங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. அது என்னென்னா, மல்லியை இப்போ கடத்தி வச்சிருக்கான் இல்லையா, அவன் இருந்துக்கிட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரு நல்ல பீஸு மாட்டிருக்கு, அது நல்லா துக்கா மாட்டிக்கிச்சு, இப்போ அதை சேல் பண்ணால் கூட ஏதோ ஒரு 4 லட்சம் 5 லட்சம் நல்லா பல்காக இது பண்ணிடலாம், நம்ம அரை வேக்காடு முழு வேக்காடெல்லாம் விற்று வேக வச்சு அது என்ன நமக்கு லாபமும் வரதில்ல ஒன்றும் வரதில்ல, இந்த ஃபிகர் நல்லா கும்முன்னு இருக்குது, அதை விற்றா நல்லா காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிகிட்டு இருக்கான். டேய் என்னடா கும்முன்னு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிற, இருடா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் அசருவானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்தில் ஒரு கிளாஸ் பீஸ் இருக்குது. அந்த கிளாஸ் பீஸில் எப்படியாச்சும் போய் நம்ம கையை அந்த கட்டை அவுத்துடணும், அதை அறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணிகிட்ருக்கா. அதுக்குள்ளே இங்கே நாகு இருக்காங்களே, அவங்க இருந்துக்கிட்டு அந்த இவ இந்த நிஷாக்கு ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லும். இந்த சுடர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமானவன், அதுவும் இல்லாமல் அவர் ரொம்ப பயங்கரமானவன், உங்கள் மல்லியை கடத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபோனை எடுக்கவே இல்லை. ஏன்டா இந்த மங்கூஸ் மண்டை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் அக்காவுக்கு கல்யாணம் இல்லை, அதனால அவள் எப்படி எடுப்பா நீங்களே சொல்லுங்கள். அதனால ரொம்ப டென்ஷனான நம்ம நாகு வந்துக்கிட்டு சரி நேராக அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக ஆட்டோ ஒன்றை பிடிச்சி கடகடகடன்னு போகிறாங்க. அங்கே ஒரு ஆட்டோ சத்தம் கேட்டதுமே என்னடா இது நம்ம வீட்டு இதில் ஆட்டோ சத்தம்னா, ஓ கல்யாணத்துக்கு 4 பேர் வருவாங்க, அதுக்கு போய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நீங்கள் தான் இதை ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அக்கான்னு வேற சொல்கிறாங்களா. உடனே அவன் வந்துக்கிட்டு அப்பா நம்ம தான் பெரிய ஆள், நம்மளை தான் முன்னிலையில் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சந்தனத்தை எடுத்து அந்த ரேணுகாவுக்கு பூசி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பூம்பு மாடுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா அந்த விஜய்க்கு நலங்கு வைக்க போகிற நேரம் பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம். என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா வேற எதுவும் இல்லை, நம்ம இவங்க யாரு, இந்த நாகுவோட வந்திருக்காங்க அவங்களுடைய மாமியார். யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம அன்னபூர்ணி அம்மா தான். அவங்க படபடப்பாக உள்ளே வரவே போலீஸும் கூடவே வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுடரை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான். ஏய் சுடரு, கொஞ்சம் உஷாராயிருடி, நீ மாட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரேணுகான்ற பேரில் இந்த வீட்டுக்குள்ளே பூந்து என் பொண்ணு வாழ்க்கையை சூறையாட பார்க்குறேன், இருடி உனக்கு வச்சிருக்கேன் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு வந்த நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துக்கிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது என்னென்னா அந்த சுடரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்டேட்மெண்ட்டு. அது எப்படி அவங்களுக்கு கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மல்லியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த ரவுடி அசந்த நேரம் பார்த்து அவனை அடித்து போட்டுட்டு கட்டெல்லாம் அவுத்து அவனை கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து ஓடி வராங்க. இவங்களும் வந்து அந்த நேரத்தில் ஜாயின் பண்ணி இந்த சுடரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் கான்ஸ்டபிள் எல்லாம் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஹலோ யாருங்க நீங்கள், எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க, நான் சொல்கிறத கேளுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரே பதட்டமாயிடுது. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியம்மா போலீஸ்கிட்ட அப்படி கரெக்டான ஆதாரத்தை எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இப்போ யார் என்னன்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டுருக்கா இந்த சுடர். என்ன மாட்டிக்கிட்டோம் இல்லை, அதனால தான் மாட்டிக்கிட்டு இனிமேல் எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் லாக் பண்ணிட்டாங்க. நிஷாக்கு நாகு வந்து சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அடியே பைத்தியக்காரி, அவ உன் அக்காவே இல்லடி, நீ தான் அவளை அக்கா அக்கான்னு நம்பிட்டு இருக்க, அவள் உன்னை ஏமாத்திட்டு இருக்கா, உங்கள் எல்லாரையும் ஏமாற்றி உங்கள் சொத்தெல்லாம் ஆட்டையை போகிறதுக்காக தான் அவளே வந்துக்கிறா. அதை சொல்கிறதுக்கு நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன், ஆனால் நீ ஃபோனை எடுக்கலை. சரி ஃபோனை எடுக்கலைனாலும் அவள் வந்து இவ்வளோ நேரம் மல்லியை வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. 2 நாளாக மல்லி வீட்டில் இல்லை. அதை பற்றி யாராச்சும் கவலைப்பட்டீங்களா? கவலைப்பட மாட்டீங்க. ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? ஏன்னா உங்களுக்கு உங்கள் வேலை நடந்தால் போதும் இல்லையா, அதனால் நீங்கள் மல்லியை பற்றி கவலையே படல. மல்லி வந்து உயிரை பணைய வச்சு இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொன்னதும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா இந்த சுடர். இந்த சுடரை வந்து செருப்பால் அடித்து துரத்துவாரா துரத்த மாட்டாரா கதிரேசன் அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரையும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள்.